சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வியுடன் கூடி தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஒரு உண்மையை உறக்கச் சொல்வோம். நடந்தவை நடந்தவைகளாக இருக்கும், நடந்தவைகளுக்கு சாட்சி இருக்கு. உங்களுக்காக நான் வேண்டுகிறேன் என்றால் அது எப்படி நடந்தது, எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா இனியும் நடக்கும். அதுதான் என்னோட சந்தோஷம். ஏன்னா அவ்வளவு பெரிய சந்தோஷம். நம்ம வீட்டில் நடந்ததை அப்புறம் பேசலாம். என் அன்பு தங்கை லட்சுமி நாகர்கோயிலிருந்து அவங்க வீட்டில் நடந்தது ஒரு விஷயம் அற்புதமா இருந்தது. அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லணும். வாங்க சொல்லுவோம். உண்மையை உறக்கச் சொல்வதில் எந்தவித தயக்கமும் இருக்கக்கூடாது. வாங்க வாங்க, உண்மையை உறக்கச் சொல்வோம். என் ஐயன் சர்க்குரு ஞான வள்ளல் கணக்கன்பட்டி பழனிசாமிகள். அவரை பழனிசாமின்னு கூப்பிடுறது அவருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் சாமி. நான் இதை சொல்லிடுறேன். ஏன் சொல்றேன் அவரை நான் பழனிசாமின்னு கூப்பிடுங்கன்னு? ஐயன் பழனிசாமி, மூட்டைசாமிங்கிறத விட பழனிசாமின்னு கூப்பிடுங்க. ஒரு நிகழ்வு எனக்கு அது என்னன்னா, நான் கேட்ட நிகழ்வு அவர் சொன்னது. ஐயன் நம்ம கண்ணனடிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவர்கள் சொன்னது அந்த ஒரு விஷயம். அவங்க வீட்டுல ஒரு விசேஷம், மகனுக்கு கல்யாணமே ஏதோ ஒரு நல்ல விசேஷம் நடக்குது. ஐயன் அங்க போறார். நல்லா தெரிஞ்சுக்கணும். ஐயன் அங்க போறாரு, ஆசீர்வாதம் பண்றாரு. அவரை பத்தி கண்ணடிகளுக்கு தெரியும்ல, அவ்வளவு பெரிய ஞானி மகான் வந்து விட்டார் நம்ம வீட்டுக்கு. ஓகே, அவரு மொய் எழுத போறார். ஆறு நம்ம ஐயன், என் ஐயன் சர்க்குரு ஞான வள்ளல் மொய் எழுத போறார். 100 ரூபாய் எடுத்து அந்த உள்ள இருந்து எங்க இருந்து அதை அவர் எங்கிருந்து எடுத்து தருவார்னே தெரியாதான் சாமி. அவர் அள்ளி கொடுப்பதில் மிகப்பெரிய வள்ளல், ஞான வள்ளல்னு சும்மா சொல்ல, ஞானத்தை மட்டும் இல்ல உங்கள் தானத்தையும் தருவார், நீங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில். சரியா? அதுதான் நடந்தது. உள்ள இருந்து எங்கேயோ எடுத்தார ஒரு 100 ரூபா, சூப்பர் 100 ரூபா, அப்படி வட்ட வட்டன்னு இந்தா எழுதிக்க என்ன கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள் எழுதி 101 ரூபா போட்டாச்சு. என்ன எழுதியிருக்க, என்ன எழுதுன? கணக்கன்பட்டி மூட்டை இல்ல, நான் மூட்டை சாமி இல்லைங்க, வா கணக்கன்பட்டி பழனிசாமிகள். அந்த மாதிரி ஐயனை கணக்கன்பட்டி பழனிசாமிகள் என்றே இனிமேல் துதிப்போம். சரிங்களா? இந்த வீடியோனுடைய அர்த்தம் என்ன சார்? என்ன சென்சஸ், என்ன சொல்ல வரீங்க? ஒருத்தர் வேண்டினால், வேண்டுதல் வைத்தால், ஐயனை சரியாக பிடித்து கொண்டால், உண்மை அன்போட பிடிச்சுக்கிட்டா என்ன நடக்குங்கிறதா அந்த வீடியோ. நாகர்கோவில் லட்சுமி வீட்டுல மகளை கட்டி கொடுத்துருக்காங்க. 2-3 வருடங்களாக நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ உங்களுடைய டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க்கும் தரேன், பார்க்காதவங்க அதையும் பாருங்க.
குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் கிடையாது, அண்ணான்னு சொல்லி பதறுது. ஒரு குரு பூஜைக்கு வருது, எனக்கு அங்கிருந்து நீங்க தான் அப்படின்னு சொல்லி அந்த ஐயனுக்கு படைப்பது போல என்கிட்ட கொண்டாந்து தக்காளி சாதத்தை கொடுத்தாங்க. அவ்வளவு குரு பூஜையிலும் மிக அற்புதமான உணவிருந்தும் நிச்சயமாக உண்மையை சொல்கிறேன், என் ஐயன் பாதம் தொட்டு உண்மையை அவர் முன்னாடி சொல்றேன், அவர் கொண்டு வந்து கொடுத்த அந்த தக்காளி சாதம் தான் அந்த 2 நாள் எனக்கு உணவு. அதை தான் உண்டு பழித்து. அப்படி வீட்டுல சொல்லுது, அழுகுது, என்னப்பாங்கிறேன், என் மகளுக்கு இந்த மாதிரி பிள்ளை குழந்தை இல்லை. நான் சொன்னேன் வந்துட்டு போக சொல்லு. வந்தாங்க, புருஷன் முன்னாடி 2 வந்தாங்க. ஆனந்தி, என் மருமக பேரு ஆனந்தி, வந்து நம்மளுடைய அன்னதான கூடத்துல முடிந்த அளவு வேலை செய்யறாங்க. புளியை கரைக்கிறாங்க, அதை கரைக்கிறாங்க, ரொம்ப நல்ல வேலைகளை செஞ்சுட்டு கிளம்புறாங்க. நான் சொன்னேன், 3 மாசம் எழுதி வச்சுக்கோ, அது நிச்சயமா நடக்கும். 3 மாதம் கரெக்டா 3 மாதத்தில் ஜனித்தது. அவங்க காலில் டவுட்டு, என்ன பிள்ளை வரும். நான் அப்பையும் சொன்னேன், ஐயனை கேட்டு சொல்றேன், எனக்கு ஐயனிட்ட கட்டளை மாரியம்மா வருவா, ஐயனிட்ட கட்டளை எனக்கு மாரியம்மா வருவா. இன்று மாரியம்மா வந்து பிறந்து 4 மாசம் 4.5 மாசம் ஆச்சு. அதை பூரா நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த அற்புதமான நிகழ்வுகள்லாம் ஐயன் நடத்தி காட்டுங்க. சரிங்களா? மிக அற்புதமான நிகழ்வுகள். ஷார்ட்டா ஒரு வீடியோ அதை பார்த்துட்டு வாங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். சரிங்களா? பாருங்க,
ஓ ஆ உங்க உங்க தூக்கம் வரலையா உனக்கு? என்ன இது, தூக்கம் வரல? தூக்கம் வரலையாடி உனக்கு?
பார்த்துருப்பீங்க நம்புறேன். எப்படி இருந்தது இது பூரா நடந்த விஷயங்கள்.
ஆனந்திக்கும் பூபதிக்கும் நடந்த விஷயம், அந்த குழந்தை பாக்கியம்ங்கிற விஷயம் உங்களுக்கு ஏன் நடக்காது? நான் கேட்கிற கேள்வி ஒரே தான். அவர்கள் நம்பினார்கள். சத்குரு பழனிசாமி அவர்களை, நான் ஐயன் அவர்களை சரணடைந்தார்கள். அப்பனுடைய பாதம் தொட்டு இருக்க பிடித்துக் கொண்டார்கள், இருக்க பிடித்துக் கொண்டார்கள். அதனுடைய விளைவு அவர்கள் கேட்டதெல்லாம் கிடைத்தது. ஏன் நமக்கு கிடைக்காது? நம்ம டோட்டலா போகக்கூடாது, ஏன் போயிட்டு வரக்கூடாதுங்க. அங்கன்னு போங்க. என் வீட்டு என் பிரச்சனை எனக்கான பிரச்சனைன்னு ஐயனை பார்க்க போங்க. பௌர்ணமி அமாவாசை கூட்டமா இருக்க முடியல, நிறைய பேர் வருத்தப்படுறீங்க. தயவு மாசி பௌர்ணமி அமாவாசை ஏன் தவறுங்க? தினமும் திறந்திருக்கும், தினமும் பூஜைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஃப்ரீயா போய் கும்பிடுங்க, அழகாக அங்க போய் ஐயனுடைய பாதங்கள் பிடிச்சுக்குங்க. அந்த அன்னதான கூடத்துல ஏதாவது செய்யுங்க, காய்கறிகள் வெட்டுங்க, ஏதாவது சுத்தம் பண்ணுங்க, உங்களுக்கு தெரிந்தவரை ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. மோகன் சாமியால் மோகன் அண்ணா அங்க இருப்பாரு. எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு விபூதி சந்தனம்னா அழகா கொடுக்குறாங்க. அந்த விபூதி சந்தனத்தை எடுத்துட்டு வந்து தொடர்ந்து தயவு செஞ்சு சொல்றேன், தொடர்ந்து எடுங்க. அந்த விபூதி சந்தனத்தை தொடர்ந்து எடுக்கும்போது உங்களுக்கான பிரச்சனை கண்டிப்பாக தீரும். குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு தான் இந்த பதிவு நான் மெயினா சொல்றேன். நிறைய பேர் குழந்தை வேணும் நம்மளோட இதுல ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றீங்க. அந்த குழந்தை பாக்கியம் மிக விரைவில் நிச்சயமாக உங்க வீட்டில் நடக்கும். இன்னொரு சேலஞ்சு நடந்திருக்கு தஞ்சாவூர்ல இருந்து என் மருமகளுக்கு. ஐயன் என் அப்பன் சத்குரு ஞான வள்ளல் அதை நடத்தி காட்டுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த பதிவும் வந்தே தீரும். என் அப்பன் நடத்தியே காட்டுவார். ஞான வள்ளல் சாமி, சரிங்களா? மனசு அவ்வளவு திருப்தி, ஆனந்தத்துல கூத்தாடுது, ஒரு எக்ஸைட்டிங்கா இருக்கேன். இந்த நல்ல நிகழ்வுகள் அற்புதமா அர்த்தத்தோட உங்க வீட்லயும் நடக்கும், நடக்கணும். ஐயன் என் ஐயன் சர்க்குரு ஞான வள்ளல் நடத்தி காட்டுவார் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் உண்மையை உறக்கச் சொல்ல சந்திப்போம். செல்வியுடன் கூடி உங்கள் அன்பு நண்பன் தேனியிலிருந்து பாலா. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.